ஒன் ஆக்ட்ரஸ் ஒரு அவங்கள வந்து கேமரா வச்சு அவங்க குளிக்கிறத நியூடாக எடுத்து போட்டுட்டாங்க. ஒரு responsibility with in social media, responsibility towards your own self, responsibility towards the society அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கரெக்டாக இருந்தோம்னாலே எந்த பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டோம். அறியாமையை விட்டு வெளியே வாங்க. அது உங்களுக்கு வேலை நடக்காதுன்னு நம்மளுக்கு தெரியுது. போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, சைபர் கிரைம் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது டு சப்போர்ட் you. எப்படியும் அவன் போய் அசிங்கம் பண்ணிட்டான், இல்லை அசிங்கம் பண்ண போகிறான்னு சொல்கிறான், எப்படி போனாலும் அவன் பண்ண போகிறான். அதுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் போய் சைபர் கிரைமில் நின்று அவனை எக்ஸ்போஸ் பண்ணி அவனுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கலாம், இல்லை அந்த அம்மாவுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். ஏமாந்தோம் அப்படின்னம்னா ஏமாத்துறதுக்கு ஆயிரக்கணக்கில் ஆளுங்க இருப்பாங்க. ஏமாளியாக இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் மேம். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். இதுல ஒரு முக்கியமான விஷயம், இதுவும் பெண்களுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம்னே வச்சுக்கலாம். இப்ப பார்த்தா நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல, இப்ப ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், what ever social media, அதில் போயிட்டு வந்துட்டு இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணுறது பெண்களுக்கு, hi hello you are so sweet அப்படி சொல்லிட்டு ஏதாவது மெசேஜ் பண்ணுறது.
ம்
சில பெண்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு பிரபலங்களாகவே இருக்கிறாங்க, நிறைய பிரபலங்கள், நிறைய நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. ஸோ அவங்களும் ஆன்லைனில் போய் மெசேஜ் பண்ணி இதில் நிறைய பேர் வந்துட்டு கையும் களவுமா மாட்டினவங்களும் இருக்காங்க.
ம்
இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்கு மேம். இந்த சோஷியல் மீடியா மூலமாக ஃப்ரெண்ட் ஆகிக்கிறது, சோஷியல் மீடியா மூலமாக வந்துட்டு ஒரு Facebook love, Instagram love, TikTok love, lovers, couples அப்படின்னே நிறைய இப்போ இருக்கு ஆன்லைன் மூலமாக. இது மூலமாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா கடைசி ஒரு பெண்ணாக இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ஆணாக இருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி மேம் பார்க்குறீங்க?
சோஷியல் மீடியான்னு வந்தாலே நமக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்க தான் போகுது. அதை நம்ம வந்து மாற்றிக்கவே முடியாது. இதெல்லாம் இந்த தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வச்சு அதை பார்த்தா கரெக்டாக ரெஸ்பான்சிபிளாக அந்த சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணணும். இல்லை அப்படின்னா நாளைக்கு வம்பள மாட்ட போடுறது யார் அப்படின்னா, யார் போய் தலைகீழாக போய் அதில் குதிக்கிறாங்க பார்த்தீங்களா, like diving into it fully, கண்டிப்பாக பிரச்சனையில் மாட்டுவாங்க. சைபர் கிரைம் இதுக்கு எல்லாமே வந்து சோஷியல், அதுதான் responsible usage of social media. நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேஸ்புக் கப்புள், எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் ஃபேஸ்புக்கில் பீட் பண்ணி அழகாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே ஃபேஸ்புக்னாலேயும் இல்லை மிச்ச ஆப்ஸ்னாலேயும் பிரச்சனையில் மாட்டி ப்ராப்ளமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எனக்கு எவ்ரிடே இன்பாக்ஸில் அவ்வளோ மெசேஜஸ் வரும். என் சோஷியல் மீடியா டீம் அதுதான் சொல்லுவாங்க, அட விடுங்க, என் வயசுக்கு எனக்கு வருது, நான் என்னத்தை சொல்லட்டும், என்னது, if you were a burger in McD's, they would have named you McGorgeous. அடங்கப்பா, எப்படிடா ரூம் போட்டு யோசிக்கிறீங்க? You just think, you understand.
ம்.
எனக்கு வரும் இவங்கெல்லாம் படிச்சுட்டு, ஏன்னா I am not a tech savvy, எனக்கு சோஷியல் மீடியா யூஸ் பண்ண தெரியாது, கண் பிரச்சனையினால, கண் பார்வை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ போனதுலேருந்து I have an issue. So எல்லாம் பெரிய பெரிய கொட்டை, so gives me headache. So என்னோட செக்ரட்டரி, என் சோஷியல் மீடியா டீம் தான் படிச்சுட்டு சொல்லி they make fun of it. முக்கால்வாசி அதுதான் நடக்கும். சோஷியல் மீடியா ரெஸ்பான்சிபிளாக இருங்க. கூட இருக்கிறவங்கள நெக்லெக்ட் பண்ணிட்டு ஊர் உலகம் தெரியாதவங்க, அவங்க வாழ்க்கை என்ன, வாழ்க்கை முறை என்ன, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க சொல்கிற, அவங்க கிளைம் பண்ணுற மாதிரி அவங்க அந்த எல்லாம் படிச்சிருக்காங்களா, இல்லை அந்த பேக்ரவுண்ட் இருக்குதா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஜாரா போகிறது ஆர் கோயிங் டு Louis Vuitton, சும்மா ஒரு பேக் எடுத்துட்டு நான் நின்று போஸ்ட் பண்ணிட்டு, so I want project that I'm that rich that I can afford a Louis Vuitton bag. நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
ஒரு கார் முன்னாடி நின்றுட்டு எடுக்கிறதெல்லாம் வந்து தயவு செஞ்சு நம்பாதீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. எனக்கு தெரியும் ஆண்கள் வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியா மூலியமா பெண்கள்னால ஏமாத்தப்பட்டவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர்.
ஓகே, ஆண்களே பெண் மாதிரி ஒரு ஆண்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணி காசு வாங்கின கேஸும் நம்ம என்னோட சைபர் கிரைம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் கதை கதையாக சொல்லுவாங்க என்கிட்ட.
ஆமா ஆமா மேம். மேம், இதுல ஒரு குறிப்பா மேம், ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்ல அவங்கள வந்து மக்களுக்கு தெரிய வந்துடுது. ஒரு பிரபலம் மக்களுக்கு தெரிய வர பிரபலம் வந்துட்டு அவங்க அந்த ஃபேஸ் வேல்யூவை பயன்படுத்தி ஆன்லைன் மூலமா வந்து பெண்களுக்கு மெசேஜ் பண்ணி பேச ட்ரை பண்றாங்க. அவங்க கிட்ட வந்துட்டு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணுமோ what ever, என்ன எதுக்காக அந்த மாதிரி மெசேஜ் பண்றாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பல பெண்களுக்கு மெசேஜ் பண்ணி நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. இப்போ கூட சமீபத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு 2-3 பேர் மாட்டியிருக்கிறாங்க மேம். ஸோ ஒரு முக வலிமையை, இவரை தெரியும்பா, இவர் ஹீரோப்பா, இவர் இந்த ஷாப்போட ஓனர்ப்பா, இவர்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு முக வலிமையை பயன்படுத்தி அவங்க வந்து மக்களை ஏமாற்றுறாங்க. அதை நீங்க எப்படி மேம் பாக்குறீங்க?
அது வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, ஃபேமஸாக இல்லாதவங்க கூட பண்ணுவாங்க. There is no, எனக்கு என்னோட ஃப்ரெண்டு when there was ஒரு பிக் பாஸ்ல ஒரு பர்டிகுலர் கேரக்டர் பிகேம் வெரி, ஒரு particular person became very very famous, ஓகேங்களா? அவரோட ஃபோட்டோவை போட்டு they been talking like 50 years இருக்கிறவங்க கிட்ட, 40 இயர்ஸ் இருக்கிறவங்க கிட்ட. இது வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு இல்லை. அதாவது என்ன சொன்னால், சைக்காலஜி படி என்ன சொன்னால் அந்த பெண்ணை மடக்க முடியும். இது வந்து நான் சொல்லட்டுங்களா, இது வந்து நான் பெண்ணுக்கு அகேன்ஸ்டாக போகிறாங்கிற விஷயமே கிடையாது. பெண்கள் இந்த விஷயத்துல வந்து we are very vulnerable. சில ஆண்களும் ரொம்ப வல்னரபிளாக இருக்க தான் செய்கிறாங்க. பட் மோஸ்ட்லி ஃபீமேல்ஸ் தான் ரொம்ப வல்னரபிள். இன்னொருத்தர் சொல்லி தான் நீங்கள் அழகு, இன்னொருத்தர் சொல்லி தான் நீங்கள் பியூட்டிஃபுல், இன்னொருத்தர் சொல்லி தான் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப யூனிக்கு, ரொம்ப ஸ்பெஷலு. இன்னொருத்தர் உங்களை புகழ்ந்து தான் நீங்கள் அதுன்னு உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். இது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இமோஷ்னலாக வீக்காக இருக்கிறதுனால தான், ஓ நான் இப்படியோ, ஓ என் வீட்டில் எனக்கு சொல்லாததை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு அப்படியே அட்டென்ஷன் அங்கே போகுது. தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணி கடைசியில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்க போகிறது என்னதான் ஆனாலுமே அடி வாங்குறது பெண்கள் தான்.
ஸோ இதுக்கு ஷூர், கண்டிப்பா.
ஆண்கள் somehow get away with it, ஓகேவா? ஆனால் இன்னொரு விஷயம், நான் இப்போ தான் படித்தேன் இல்லையா, அந்த கர்மாங்கிறது அது வர்றப்போ அவங்க வீட்டு பெண்களுக்கு அது நடக்கிறப்போ நான் சொல்கிறேனே, நடக்குமா, சாபம் விடுறீங்களா, ஏங்க நீங்கள் இன்னொருத்தர் வாழ்க்கையை கெடுப்பீங்க, எல்லாமே பண்ணுவீங்க, ஆனால் உங்கள் வீட்டு பையனுக்கும் உங்கள் வீட்டு பொண்ணுக்கும் எதுவும் நடக்காமல் அவங்க they'll be ப்ரொடெக்டட்னா அது நடக்க போகிறதில்ல.
ம் ம்
நடக்கும், அன்னைக்கு வலிக்கும். ஓகே, மனுஷனாக பிறந்தா இப்படி தான் இருக்கணும். நான் இப்போ ஒன்றும் இல்லை, இந்த நம்ம அஞ்சறிவு ஜீவனையும் ஆறறிவு ஜீவனையும் வச்சுட்டே ஒரு பெரிய டாக் ஓடுச்சு, போராட்டம் நடந்தது, ஆமாங்களா?
போராட்டம் நடந்தது. ஆமா ஆமா.
அதே அஞ்சறிவு, சரியா? நீ ஆறறிவை வச்சுட்டு நீ அஞ்சறிவு மாதிரி பிஹேவ் பண்றியே, அதுக்கு என்ன சொல்றது?
மேம், இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து இன்ஸ்டாகிராம் அப்படின்னு இருக்கும்போது இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து சில ஆப்ஸஸ் சில விஷயங்களுக்கு அவங்க வந்துட்டு சப்போர்ட் பண்றாங்க. லைக் ஃப்ரெண்ட் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப், யார் வேணாலும் யாரு கூட வேணாலும் ஃப்ரெண்டாக இருக்கலாம். நீ ஏன் சோகமாக இருக்க, உனக்கு ஃப்ரெண்டே இல்லையா, ஸோ இந்த ஆப்பில் போய் நீ ஃப்ரெண்டு பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொன்று பார்த்தா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் டூர், யார் வேணாலும் அந்த டூருக்கு போகலாம், யாரு கூட வேணாலும் அந்த டூருக்கு போகலாம், நீங்கள் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இஷ்யூவும் இருக்குது. ஸோ சில பேர் வந்து ஆன்லைனில் வந்துட்டு தெரிந்த முகங்களாக இருந்தாலும் சரி, பிரபலங்களாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஒரு பக்கம் மெசேஜஸ் பண்ணி சேட் பண்ணி ஃப்ளர்ட் பண்ணிட்டு ஏமாத்திட்டு இருந்தாலும் இந்த மாதிரி அதை வந்து லீகலாக கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிக்கலாம், இந்த மாதிரியும் நீங்கள் பேசிக்கலாம், இதில் எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி மேம் நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, நான் என்னோட ஒரு எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸே சொல்கிறேன். நான் ஒரு லேடி தான். அந்த லேடி வந்து அவங்க வந்து கேரளாவிலேருந்து, ஓகே, அவங்களுக்கு பொண்ணெல்லாம் இருக்குது. என்னோட மெசேஜஸை பார்த்து நான் இப்போது இந்த ஆசிரமெல்லாம் போய் லைக் I do like இப்போது என்னால் முடிஞ்ச உதவிகளை டெஸ்டியூட் விமெனுக்கும் சில்ட்ரனுக்கும் ஓல்டேஜ் பீப்புளுக்கும் ஐ டூ. நானும் என் ஹஸ்பண்ட் என் டாட்டர் 3 பேரும் சேர்ந்து உஸ்ததின்னு சொல்லி we have ஒரு அமைப்புல இருந்து நாங்கள் அது ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி போடுறப்போ எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் என்னை விட்டுட்டாரு, இது பண்ணிட்டாரு, என் குழந்தைய படிக்கவே வைக்க முடியல, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் மேலே மெசேஜ் மேலே மெசேஜ். ஓகே, நானும் சரி 2 தடவை மணி அனுப்பிச்சுட்டேன். ஓகேவா, ஸ்கூல் ஃபீஸுக்கு 15,000 வேணும், அனுப்பிச்சுட்டேன் நான். அப்புறம் போய் நான் அது இவங்க சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் நான் ஒரு நாள் உட்காந்து அழகழகாக ட்ரெஸ் போடுறாங்க, தினம் தினம் ட்ரெஸ்ஸை போட்டு, ஷீஸ் அன் இன்ஃப்ளூயன்சர். ஸோ ஆண்கள் தான் வந்து ஏமாற்றணும்னு இல்லை ராஜா, பெண்கள் கூட ஏமாத்துறாங்க. ஏமாந்தோம்னா ஏமாத்துறக்கு ஆளுக இருக்க தான் செய்வாங்க. எதுக்கு நம்ம ஏமாறணும்?
ம்.
ரெண்டாவது விஷயம், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பு, ஸ்ட்ரேஞ்சர்ஸ், இது வந்து it's all personal choices. ஓகேவா? இருக்குது, அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. Because the choice, they whatever reason they have, they my சில டைம் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி, சரி நான் இவங்க எனக்கு வந்து வேற மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் போக வேண்டாம், ஒரு ஃப்ரெண்ட்ஸுனா இது என்ன பிளாட்ஃபார்ம்னு இருக்குதுன்னு போய் பார்த்து அடிபட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. அதனால் பெனிஃபிட் ஆனவங்களும் இருக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு அது தெரியாது. ஸோ இது வந்து அவங்களோட பர்சனல் சாய்ஸ். நான் சொன்ன மாதிரி ஏமாந்தோம் அப்படின்னம்னா ஏமாத்துறதுக்கு ஆயிரக்கணக்கில் ஆளுக இருப்பாங்க. ஏமாளியாக இருக்கக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன் நான்.
இப்ப ஆன்லைன்ல மெசேஜ் பண்ணியோ, நீங்க சொன்ன மாதிரி காசு அனுப்பியோ, இல்ல சில பெண்கள் வந்துட்டு அவங்களோட ஃபோட்டோஸே அனுப்பிச்சிருவாங்க மேம்.
ம் ம்
நீ ஒரு மாதிரி அவங்கள நம்பி நியூடா ஃபோட்டோ அனுப்புறது, லைக் ஏதாவது ஒரு மாதிரியான ஃபோட்டோஸ் அரைகுறையா ட்ரெஸ் பண்ணி, இல்லை நான் நார்மலாக ஃபோட்டோவே அனுப்பிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க அவங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டா அவங்க இதெல்லாம் எப்படி மேம் வந்து ஹேண்டில் பண்ணணும், இதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்? நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ண தெரியாம சூசைட் பண்ணிக்கிறாங்க. தப்பான விஷயங்கள் அவங்க கிட்ட லைஃப் லாங் சரண்டர், நான் உங்ககிட்ட சரண்டர், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்துல, ஒரு லவ்னால கிடையாது, ஒரு பயத்துல சரண்டர் ஆயிடுறாங்க. இதை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி மைண்ட் சிக் ஆயிடுறாங்க, கவுன்சிலிங் போற அளவுக்கு ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனையில சிக்கிறவங்கலாம் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
தைரியமாக எதிர்த்து நில்லுங்க. இப்போ அந்த blouse, I mean the sleeveless, அவங்க தைரியமாக நின்னாங்கல்ல, கரெக்டா? It's not the end of the world. உயிரை மாய்க்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. தேவர் கேசஸ் வேர் அவங்க என்ன அவங்க லைக் you know அவங்க இன்டிமேட் இதெல்லாம் கூட பீப்புள் எக்ஸ்போஸ் பண்ணாலும் விட்டு தள்ளுங்கங்கிறேன். வாழ்க்கை நீங்கள் பண்ண தப்பு doesn't define who you are now. புரிஞ்சதா உங்களுக்கு? நீங்கள் அசிங்கப்படுறீங்கன்னு நினச்சா அதே அசிங்கம் அவனும் படுவான். அவனுக்கும் குடும்பம் இருக்குது, அவனுக்கும் நாளைக்கு குழந்தை குட்டிக வரும், அவனும் கல்யாணம் பண்ணுவான். அவன் அப்போ போய் அவன் முகத்தை எங்கே வச்சுக்க போகிறான்?
ம்.
அதனால் இப்போ நீங்கள் ஒரு பொண்ணை இறக்கி நீ வந்து ஹீரோ ஆகிறேன்னு நினச்சா, ஐயா நீ ஹீரோ இல்லை, நீ ஜீரோ.
கண்டிப்பா.
அதே மாதிரி நீ ஒரு ஆண்பலை இறக்கி நீ ஒரு ஹீரோயின் ஆகுறேன்னா, மேடம் நீங்களும் ஒரு ஜீரோ தான். ஃபஸ்ட்டு எஜுகேட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலேஜ், அதாவது ரெட் ஃப்ளாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ம்.
ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒன்று வந்து கரெக்டாகவே நடக்காது. அப்போ வந்து உங்கள் இன்ஸ்டிங்க்டை எப்போவுமே கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
யோசிச்சு பாருங்க ஷைலஜா, நம்ம சில டைம் போகிறப்போ இது சரியா படலையே அப்படின்னு நம்மளுக்கு தோணும்.
தோணும் தோணும்.
அது அப்போ படலைன்னா பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ இது சரியா படாது அப்படின்னு ஆரம்பத்துலேருந்தே பி வெரி கேர்ஃபுல்.
கண்டிப்பா.
ஸோ ஒரு responsibility with in social media, responsibility towards your own self, responsibility towards the society அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கரெக்டாக இருந்தோம்னாலே எந்த பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டோம். சரிங்க, நான் தெரியாமல் அறியாமையில் போய் பிரச்சனையில் மாட்டிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணணும்? அறியாமையை விட்டு வெளியே வாங்க. அது உங்களுக்கு வேலை நடக்காதுன்னு நம்மளுக்கு தெரியுது. போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, சைபர் கிரைம் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது டு சப்போர்ட் you. எப்படியும் அவன் போய் அசிங்கம் பண்ணிட்டான், இல்லை அசிங்கம் பண்ண போகிறான்னு சொல்கிறான், எப்படி போனாலும் அவன் பண்ண போகிறான். அதுக்கு நீங்கள் அட்லீஸ்ட் போய் சைபர் கிரைமில் நின்று அவனை எக்ஸ்போஸ் பண்ணி அவனுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கலாம், இல்லை அந்த அம்மாவுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். நான் சொல்கிற புரியுதா? இப்போ ஒரு இன்ஃப்ளூயன்சர் கூட ஒரு சின்ன பசங்களை வச்சு பிரச்சனை பண்ணி இப்போ like she's in jail இல்லையா?
ம் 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 ம்
We don't want to take names here. அதுதான் நான் சொல்கிறேன். இல்லை ஆம்பளைகளும் சரி பெண்களும் சரி எல்லாருமே ஈக்குவலாக ஏமாற்றணும்னு நினச்சாங்கன்னா ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்திட்டே இருப்பாங்க. ஏமாறாதீங்க. அதை தான் நான் திரும்ப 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 சொல்கிறேன். Have some social responsibility, have some responsibility towards your own self, and கூட இருக்கிறவங்கள அதை கரெக்டாக எஜுகேட் பண்ணுங்க. இன்ஃபேக்ட் ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் இப்போ இதை பற்றி ஒரு அவேர்னஸ், இதுக்காக வந்து செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுங்க.
ம் ம் ம்
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா
இப்போ there was one actress, ஒரு அவங்கள வந்து கேமரா வச்சு அவங்க குளிக்கிறத நியூடாக எடுத்து போட்டுட்டாங்க. ஓகே, அது அவங்க தப்பு கிடையாது, எடுத்தவனோட சிக்னஸ். ஓகே, இது நான் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். She is a very famous actress and she took it on a stride. She said தப்பே கிடையாது அவங்களது, இது ஏன் தப்பு கிடையாது. ஓகே, நீ எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னா அது உன்னோட சிக்னஸ், உன்னோட இது, உனக்கு மனசாட்சி ஒரு நாள் கண்டிப்பாக உறுத்தும். என்னைக்கு உறுத்தும் தெரியுமா? உன்னோட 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 குழந்தைக்கும், உன்னோட குழந்தை அது ஆனா பெண்ணா எப்படி இருந்தாலுமே அங்கே அடிக்கும்ல, அன்னைக்கு வலிக்கும் இப்போ நீ பண்ணது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ எல்லாரும் நான் இன்னைக்கு பண்ணிட்டேன், தாராளமாக வந்து தப்பிச்சிட்டேன், சுற்றி இருக்கிறவங்க கண்ணெல்லாம் மறைக்கலாங்க, மேலேருந்து ரெண்டு கண்ணு பார்த்துட்டே இருக்கு, அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும்.
கண்டிப்பா. ஸோ ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எவ்வளோ கிளவரா இருக்கணும், பெண்கள் நிறைய விஷயங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும், பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இப்படி தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொன்னீங்க.
இந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு ஒரு கேஜெட்ஸை கொடுத்துட்டுங்க இவங்க பாட்டு போய் நான் வேற வேலையை பார்க்குறேன்னு போயிடுறாங்க. அந்த வயசுல லாக் போடுங்க. இந்த இந்த இதெல்லாம் அவங்களுக்கு ஆக்சஸே கொடுக்கக்கூடாது. ஆக்சஸே, ஏன்னா இப்போ எஜுகேஷனே வந்து எல்லாம் சிஸ்டம் கெஜெட்ஸில் போயிருச்சு. லாக் போடுங்க, பாருங்க. குழந்தை வந்து ரூமை மூடிட்டு உட்காந்துருந்தா ஏன் மூடுற? Keep the door open until she's an adult, until he is an adult.
கண்டிப்பா.
நான் இங்கே என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஆண் தான் பெண்ணை வந்து ஆண்னால பெண் பாதிக்கிறாங்கன்னு சொல்லவே வரலைங்க. பெண்ணாலையும் ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. நான் let me make this very clear. Okay, நீங்கள் நம்ம இப்போ நம்ம ஒரு கேஸ் பற்றி பேசணும் இல்லையா, அந்த ஸ்லீவ்லெஸ் கேஸ் பற்றி பேசணும் இல்லையா?
ம் ம் ம்
எனக்கு தெரியும் ஒரு பையன், எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலியிலேயே ஒரு பையன் வந்து சூசைட் பண்ணது. ஏன்னா ஒரு 4-5 பெண்கள் சேர்ந்து அந்த பையனை டீஸ் பண்ணி அந்த பையன் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அது போனது. இப்போ நான் சொல்லுவேன் தெரியுமா, பெண் ரேப்பானா அது வந்து பெரிய விஷயமா தெரியுது, இதே ஆண் ரேப்பானா அதை பற்றி யாரும் பேசுறது இல்லைன்னு சொல்லுவேன்ல, அந்த மாதிரி தான் இங்கே. When they ஒரு பெண்கள் சேர்ந்து ஒரு பையனை டீஸ் பண்ணால் அது தெரியாமல் போயிடுது. ஆண்கள் சேர்ந்து ஒரு பெண்ணை டீஸ் பண்ணுறப்போ இந்த பொண்ணு வந்து ஸ்ட்ராங்குங்கிறனால we are all standing up for it.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
எங்கே நியாயம் இருக்கு அங்கே பேசணும் ராஜா, அவ்வளோதான் சொல்லுவேன்.
கண்டிப்பா.
இதே டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க இல்லையா, வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்குன்னு ஒரு பதவி இருக்குது இல்லையா.
ஃபேஸ் பண்றாங்க நிறைய.
ஆனால் இது என்னன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற ஸ்ட்ரென்த்துமே இருக்குது, இந்த பக்கம் இருக்கிறது இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. நம்ம பெண்ணாவே பிறந்து சாதிச்சு நிற்கிறது தான் நம்மளுக்கு பெருசாக இருக்குது. ஆனால் இன்னொரு இதில் வந்து த ஐரனி is அவங்க வந்து டிரான்ஸ் டிஜியாக மாறியும் அவங்க வந்து செக்ஷுவல் அப்யூஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆணே ஒரு செக்ஷுவல் அப்யூஸ் ஃபேஸ் பண்ணுறப்போ அப்போ பெண்ணால் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
நான் எப்படி வேணா இருப்பேன் அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நம்ம தான், பெண்கள் தான் ரேப் பண்ணப்படுறாங்க, பெண்கள் தான் சாகுறாங்க.
ம் ம்
ஏங்க எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் வந்து பாரு, போலீஸ்காரங்க பின்னாடியே வச்சு பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீ பத்திரமா இருக்கிறது உன் கையில தானே இருக்கு, உன் குழந்தைங்க பத்திரமா இருக்கிறது ஆஸ் அ பேரண்ட் நீங்க தானே சொல்லி கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணிடுவோம். அப்புறம் உலகத்தையும் சொசைட்டியும் மாற்றணும், வீட்டில் மாற்றுவோம் முதல்ல, அப்புறம் சொசைட்டி ஆட்டோமேட்டிக்காக மாறும்.
கண்டிப்பா மேம். தொடர்ந்து நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
Thank you.